பிரதமர் மோடி மேலேயே கேஸ் போடுவோம், ஐயாவிடம்தான் கூட்டணி பேசணும், ராமதாஸ் தரப்பு அதிரடி. பாட்டாளி மக்கள் கட்சியில் தற்போது வரை மருத்துவர் ராமதாஸ் தான் தலைவர் என்றும் அன்புமணியிடம் பிரதமர் மோடியே கூட்டணி குறித்து பேசினாலும் அது சட்டப்படி தவறு எனவும் பாமக சட்ட ஆலோசகர் அருள் தெரிவித்துள்ளார். மேலும் இருபத்தி மூன்றாம் தேதி அன்புமணி ராமதாஸ் கூட்டணி குறித்து பேசினால் அன்புமணி மீதும் பிரதமர் மோடி மீதும் வழக்கு தொடர்வோம் என ராமதாஸ் தரப்பு வழக்கறிஞர்கள் எச்சரித்துள்ளனர். டெல்லி உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிவில் மற்றும் ரிட் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் அருகே சமூக நீதி பேரவையின் தலைவர் வழக்கறிஞர் வி எஸ் கோபு மற்றும் சட்ட ஆலோசகர் கே அருள் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தனர். அப்போது வழக்கறிஞர் கோபு பேசுகையில், பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியவர் மருத்துவர் ராமதாஸ் என்றும் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரும் அவர்தான் என்றும் தெரிவித்தார். கட்சியில் தேவையில்லாத சிலர் குழப்பத்தை ஏற்படுத்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அன்புமணிதான் தலைவர் என கூறிக்கொள்வது சின்னத்தம்பி படத்தில் எனக்கு கல்யாணம் என்று தாலியை எடுத்துக்கொண்டு ஓடும் காட்சியைப் போல இருப்பதாக விமர்சனம் செய்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அன்புமணியிடம் கூட்டணி குறித்து பேசுவது எந்த வகையில் ஏற்புடையது என தெரியவில்லை என்றும் தற்போது மூன்று வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்கும் சிட்டி சிவில் நீதிமன்றத்திலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கட்சி மற்றும் சின்னம் எங்களுடையது என யாரும் உரிமை கோர முடியாது என்பதற்காக தடை கோரியுள்ளதாகவும் கூறினார். இதனைத் தொடர்ந்து சட்ட ஆலோசகர் அருள் பேசுகையில், எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாமல்லபுரத்தில் அன்புமணி சட்டவிரோதமாக பொதுக்குழு கூட்டம் நடத்த முயன்றதால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் என்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியதாக கூறினார். அன்புமணிக்கு தலைவர் என்ற அந்தஸ்தை நீதிமன்றம் வழங்கவில்லை என்றும் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மட்டுமே அவருக்கு தலைவர் பதவி வழங்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவித்தார். அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அல்ல என்றும் அவர் தலைவர் எனில் தனியாக வழக்கு தொடரட்டும் என்றும் ராமதாஸ் தரப்பு தெளிவுபடுத்தியுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுப்படி மருத்துவர் ராமதாஸ் தான் பாமக தலைவர் என்றும் தேர்தல் சம்பந்தமான கூட்டணி வைப்பதற்கும் விலகுவதற்கும் அதிகாரம் அவருக்கே உண்டு என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் அன்புமணி ஒரு தனி மனிதர் என்றும் கட்சியின் பெயரை அவர் பயன்படுத்தக்கூடாது என்றும் கூறியுள்ளனர். அன்புமணியிடம் யார் கூட்டணி வைத்தாலும் அது குறித்து தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்படும் என்றும் இருபத்தி மூன்றாம் தேதி கூட்டணி குறித்து பேசினால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ராமதாஸ் தரப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.